அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் குபேரனாக வாழ இந்த வார்த்தையை ஒரு 5 முறை சொல்லி பாருங்கள். அந்த வார்த்தை 5 முறை சொல்லும்போது ஒரு 3 பொருள் வைத்து இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நீங்கள் குபேரனாக வாழும் யோகம் உங்களுக்கு அமையும். குபேரன் பார்த்தீங்க அப்படின்னா செல்வத்திற்கு அதிபதி. குபேரன் யோகம் கிடைத்தாலே நம்மளுடைய இல்லத்தில் எப்போதுமே செல்வம் இருந்து கொண்டே இருக்கும். பீரோவில் பணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. குபேரன் கடாட்சம் இருப்பவர்களுக்கு எப்போதுமே கைகளில் அவங்க கையில் வந்து பணம் தங்கிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து வீண் விரைய செலவுகள் வராமல் இருக்கும். kubera poojai பண்ணுபவர்களுக்கும் சரி, எப்போதுமே அவங்க வந்து ஒரு வசதியான வாழ்க்கையில் தான் இருப்பாங்க. ஏன்னா குபேரன் வந்து தனம் தானியத்திற்கு அதிபதி தெய்வம் தான் குபேரன். அந்த குபேரனோட கடைக்கன் பார்வை நம்ம மீது பட்டாலே போதும், நம்மளுடைய இல்லம் எப்போதுமே செல்வ செழிப்பாக இருக்கும். நம்ம வந்து வழிபாடு செய்ய முடியாட்டா கூட அந்த குபேரனுக்குன்னு உரிய நேரம் இருக்கின்றது. வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் 8 மணி வரை இந்த குபேரருக்கு உரிய நேரத்தில் வந்து நம்ம வந்து அவரை வந்து வசப்படுத்துவதற்காக சின்ன சின்ன பரிகாரம் செய்தாலே போதும், குபேரனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான இந்த வார்த்தையை சொல்லி குபேரன் கடாட்சத்தை நீங்கள் பெற முடியும். நான் சொல்வது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய இல்லத்தில் வந்து பணம் வசியம் வந்து அதிகரிக்கும். நம் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நமக்கு தேவையான பொருள் வந்து நெல்லிக்கனி ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு மேலே இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நெல்லிக்கனி மிகவும் முக்கியம், கையில் எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம், அதாவது 5 ரூபாய் நோட்டு இருக்குன்னா ரொம்ப சிறப்பு. அதாவது குபேரன் கூறியது 5 ரூபாய். அந்த 5 ரூபாய் நோட்டு இருக்குது அப்படின்னா சிறப்பு. ஆனால் 5 ரூபாய் நோட்டு வந்து ரொம்ப கம்மி நம்மக்கிட்ட கிடைக்கிறது. இல்லை என்றால் நீங்கள் நாணயம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் போதும். இந்த 3 பொருள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி உங்களுடைய வாயில் வந்து ஒரு ஏலக்காய் வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதாவது வாயில் ஏலக்காய் போட்டு வச்சுக்கோங்க. லைட்டாக ஒரு கடி கடிச்சிட்டு அதை அப்படியே வந்து வாயிலே வச்சுக்கோங்க. நல்ல ஒரு மனம் வரும். நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு வந்து நிரந்தரமாக நம்மளுடைய இல்லத்தில் இருப்பதற்காக இதுவும் மிகவும் முக்கியம். நம் வந்து முக்கியமாக குபேரன் கூறிய அந்த நாமத்தை நம்ம சொல்லிட்டு அதற்கடுத்து நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல கைகள் இந்த 3 பொருள் வைத்துட்டு ஓம் ஸ்ரீம் குபேராய தனதானியபதியே நமக இந்த மந்திரத்தை வந்து 5 முறை சொல்லிட்டு குபேரனிடம் வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. என்ன வேண்டிக்கொள்ளணும் அப்படின்னா, என் கைகளில் பணம் எப்போதுமே தங்க வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிட்டு, பீரோவில் எப்போதுமே பணம் நிறைய வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. அதற்கப்புறம் சம்பள உயர்வு அதிகமாக வேண்டும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்கோங்க. பண வரவு அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு வேண்டிக்கோங்க.
வேண்டிட்டு அந்த நெல்லிக்கனியை வந்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அந்த 5 ரூபாய் நாணயமும் அந்த ஏலக்காவும் நீங்கள் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. உங்களுக்கு நல்லா வந்து செல்வம் அதிகரிக்கும். அந்த நாணயமும் அந்த ஏலக்காவும் நீங்கள் சொன்னதை அனைத்துமே ஈர்த்து வச்சுருக்கும். நீங்கள் அதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வந்து பணம் ரொட்டேஷன் வந்து அதிகமாகும். நல்ல வரவு உங்களுக்கு வந்து வரும். பெண்களுக்கு முக்கியமாக கைகளில் நன்றாக பணம் தங்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் கையில் பணம் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஃபீல் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த குபேரனை வழிபாடு செய்யும்போது, அதாவது பரிகாரம் செய்தாலும் போதும், குபேரன் வழிபாடு செய்தாலும் போதும், நமக்கு வந்து நல்ல பண வரவு அதிகரிக்கும். நம்மளுடைய இல்லத்தில் எப்போதுமே பணம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் தனத்துக்கும் தானியத்துக்கும் குறைவில்லாமல் வற்றாத செல்வமாக நம்மளுடைய இல்லம் எப்போதுமே இருக்கும். குபேரன் வழிபாடு, மகாலட்சுமி பூஜை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுடைய இல்லத்தில் எப்போதுமே தனம் இருந்துகிட்டே தான் இருக்கும். தானியமும் எந்த விதத்திலும் குறையாது. அவங்களுக்கு ஒரு பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அது காலி ஆகிறதுக்குள்ளே அவங்க வீட்டுக்கு வந்து அந்த பொருள் வந்துடும். அதுதான் நமக்கு வந்து குபேரன் யோகம். நம்மளுடைய இல்லத்தில் வந்து நமக்கு ஒரு பணம் தேவை அப்படின்னா அந்த இடத்துல அந்த பணம் இருக்கணும். அதுதான் நமக்கு வந்து குபேரன் யோகம். உங்களுக்கு தேவையான பணமும் தேவையான தானியமும் நீங்கள் வந்து அதை தேடுவதுக்குள்ளே உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கணும். அப்படி இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து குபேரனோட அருள் மிகவும் முக்கியம். அவருடைய ஆசையும் அவருடைய அருளும் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய இல்லத்தில் வந்து தனமும் தானியமும் குறைவில்லாமல் இருக்கும். இப்போ நம்மளுடைய கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா தானியங்கள், ஏன்னா தானியங்களுக்கு அதிபதி வந்து குபேரன். தானியம் வந்து நம்மளுடைய இல்லத்தில் வந்து நல்லா அதிகமாக இருக்குது அப்படின்னா குபேரன் கடாட்சம் கட்டாயமாக இருக்கும். அதாவது பருப்பு வகைகள் எல்லாமே நமக்கு வந்து சமையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே நிறைவாக இருக்கணும். நல்லா தொடச்சி காலியான பிறகு தான் நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. குபேரன் யோகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் தொடச்சி காலியாகிற வரையும் அப்படி இருக்கவே முடியாது. தானாக உங்களுடைய இல்லத்திற்கு வந்து நீங்கள் வாங்கிடுவீங்க. எப்போதுமே இல்லம் வந்து செல்வ செழிப்புடனும் வசதியுடன் கட்டாயமான முறையில் இருக்கும். நான் உங்ககிட்ட பல முறை சொல்லியிருக்கேன், kubera poojai மகாலட்சுமி பூஜை செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு. எல்லாருமே கட்டாயமாக செய்யணும். இது வந்து ரொம்ப எளிமையானதான். நீங்கள் குபேரனுக்குன்னு ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்தா போதும். அவருடைய படம் இல்லாட்டா கூட பரவாயில்ல, மகாலட்சுமி தாயார் படம் எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கும். அவங்க படத்திற்கு முன்னாடி வடக்கு திசை பார்த்து ஒரு நெய் தீபம், ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. இப்போ குபேரன் விளக்கு இல்லை அப்படின்னா அகல் விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அகல் விளக்கில் வடக்கு திசை பார்த்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு ஓம் குபேராய நமக்கு அந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். அந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பண வசியம் ஏற்படும். அதற்கப்புறம் நீங்கள் நெய்வேத்தியமாக நெல்லிக்கனி, பால் இந்த மாதிரி வைத்தா கூட போதும். சர்க்கரை இந்த மாதிரி வைத்தா கூட போதுங்க.
குபேரனுக்கு மிகவும் பிடித்தது. இதை வைத்து நம்ம வழிபாடு செஞ்சாலே நமக்கு பணவசியம் வந்து ஏற்படும். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஹோரையில் 6 to 7 உங்களால் முடிஞ்சது அப்படின்னா எந்திரிச்சு மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு, அல்லது நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். ஏற்றி வைத்துட்டு தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டு ஒரு இனிப்பானது நெய்வேத்தியம் பண்ணணும். அதாவது உங்ககிட்ட பால் சர்க்கரை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காலையில் எழுந்து வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 வந்து சுக்கிர ஹோரையில் பாசி பருப்பு பாயாசம் வைத்து, அல்லது பால் பாயாசம் ஏதாவது ஒரு பாயாசம் வைத்து இனிப்பு வகையானது வைத்து யாரெல்லாம் வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுடைய இல்லத்தில் எப்போதுமே செல்வம் நிறைவாக இருக்கும். ஒருவேளை உங்களால் காலையில் 6 to 7 செய்ய முடியாது, குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கெல்லாம் டைம் இல்லை, அப்படி இருப்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேலே செய்யலாம். மாலை 6 மணிக்கும் லக்ஷ்மிக்கு உகந்த நேரம், காலை 6 மணிக்கு நமக்கு சுக்கிரனுக்கும் ப்ளஸ் லக்ஷ்மிக்கும் உகந்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம செய்யும்போது நம்மளுடைய இல்லம் வந்து செல்வ செழிப்புடன் வாழும். எப்போதுமே நம்ம செல்வ செழிப்புடன் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம கடைப்பிடிக்கும் போது நம்மளுடைய இல்லத்தில் வந்து நிறைவான செல்வம் இருக்கும். நிறைவான செல்வம் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து நிம்மதி மகிழ்ச்சி அனைத்துமே உங்களை தேடி வந்து. ஒரு சில விஷயங்கள் நான் சொல்வது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடைபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அது ஆரம்பத்தில் தான் அப்படி இருக்கும். நீங்கள் அது செய்ய செய்ய உங்களுக்கு அது பழகிடும், உங்களுக்கு நல்லா தனவரவு வரும். அதுக்கப்புறம் நீங்களே அது வந்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாமே அனுபவத்தில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதிகமாக தகவல் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் உங்களால் என்னென்ன முடியுதோ அதை சிம்பிளாக மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் வந்து இப்போ ஒரு 5 விஷயம் நான் சொல்கிறேன்னா அதில் ஏதாவது 1 அல்லது 2வது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து பணத்தில் வந்து ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். நான் திரும்பவும் அதை சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே எதற்காக ஆன்மீக தகவல் பார்க்குறீங்க? உங்களுடைய வீடு வந்து நல்லா செல்வ செழிப்புடன் இருக்கணும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும், கணவன் மனைவி ஹாப்பியாக இருக்கணும், இதற்காக தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படின்னா அதில் சொல்கிற விஷயங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? கட்டாயமாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கொடுக்கும். அதனால் வந்து செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து குபேரன் யோகம் கட்டாயமாக கிடைக்கும். லக்ஷ்மியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி பூஜை வெள்ளிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் குபேர பூஜையும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து தனம் உங்களுடைய இல்லத்தில் நிறைவாக இருக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலில் சந்திக்கிறேன். நன்றி.